Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். டாபிக் நரியின் தந்திரம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. நரி ஒன்று காட்டில் பசியுடன் உணவு கிடைக்காமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்தது. அது ஒரு குளத்தை பார்த்தது. குளத்தின் அருகில் யானை ஒன்று இறந்து கிடந்தது. நரி வேக வேகமாக அந்த இடத்திற்கு சென்றது. இறந்த யானையைக் கண்டு மிகவும் சந்தோஷப்பட்டது. இன்றைக்கு நிறைய உணவு கிடைத்துவிட்டது, போதும் போதும் என்ற அளவுக்கு சாப்பிட்டு தீர்த்துவிட வேண்டியதுதான் என்று முடிவெடுத்தது. உடனே தன் பற்களால் இறந்த யானையின் அசைவ உணவை கடித்தது. யானையின் தோள்கள் கடினமாக இருந்ததால் நரியால் அதன் பற்களைக் கொண்டு கடிக்க முடியவில்லை. சோம்பேறித்தனம் வேறு அதற்கு. உடனே என்ன செய்வது என்று சிந்தித்தது. அந்த சமயம் ஒரு சிங்கம் அந்த வழியாக வந்து கொண்டு இருந்தது. நரி தந்திரமாக சிங்கத்திடம், உங்களுக்கு பரிசு ஒன்று வைத்திருக்கிறேன், வந்து பாருங்கள் என்று அழைத்தது. சிங்கமும் நரியின் பேச்சை கேட்டு அந்த இடத்திற்கு வந்தது. பார்த்தால் இறந்த யானை கிடந்தது. நரி, இதோ உங்களது பரிசு என்றது. சிங்கத்திற்கு கோபம் வந்துவிட்டது. சிங்கம், நான் வேறு மிருகம் வேட்டையாடி விட்டு சென்ற இறந்த அசைவ உணவை உணவுகளை சாப்பிட மாட்டேன் என்று தெரியாதா உனக்கு என்று சத்தமாக கர்ஜித்தது. நரி இதை கண்டு பயந்து நடுங்கியது. பின்னர் சிங்கம் அந்த இடத்தை விட்டு சென்றுவிட்டது. சிறிது நேரம் கழித்து சிறுத்தை ஒன்று அந்த வழியாக வந்தது. சிறுத்தை இறந்த யானையை கண்டது. அருகில் நரி நின்றிருப்பதையும் கண்டது. உடனே நரி சிறுத்தையிடம், சிங்கம் இந்த அசைவ உணவை பாதுகாப்பாக பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு குகைக்கு சென்றுள்ளது என்று பொய்யாக கூறியது. அது வருவதற்குள் நீங்கள் வேண்டுமானால் அசைவ உணவை உங்களது கூரிய பற்களால் கிழித்தும் கடித்தும் உண்ணுங்கள் என்றது நரி. சிறுத்தையும் இறந்த யானையின் கடினமான தோள்களை தனது கூரிய பற்களால் கிழித்தது. கிழித்ததுதான் தாமதம். உடனே நரி, சிங்கம் வந்து யார் யானையின் உடலை கிழித்தது என்று கேட்டால் என்ன செய்வது என்று அச்சத்தை கிளப்பியது.
சிங்கம் வந்து கண்டுபிடித்து விட்டால் நம்மை கொன்றுவிடும் என்று பொய்யாக பயமுறுத்தியது. இதை நம்பிய சிறுத்தை அந்த இடத்தை விட்டு ஓட்டம் பிடித்தது. நரியின் தந்திரம் வேலை செய்தது. நரி நினைத்தவாறே சிறுத்தை இறந்த யானையின் உடலை கிழித்திருந்தது. நரி இறந்த யானையின் அசைவ உணவை தின்று கொண்டு இருந்தது. அப்போது அந்த இடத்திற்கு வேறொரு நரி வந்து சேர்ந்தது. அந்த நரி அசைவ உணவை உண்ண முயன்றது. முன்பு இருந்த அந்த நரி சிங்கம் இந்த அசைவ உணவை பாதுகாக்க சொல்லிவிட்டு குகைக்கு சென்றுள்ளது. மீறி யாராவது உணவை திருடினால் சீக்ரெட் கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. நான் திரும்பி வந்து அந்த மிருகத்தை சீக்ரெட் கேமராவில் பார்த்து அடையாளம் கண்டு காட்டில் எங்கு மறைந்திருந்தாலும் தேடி கண்டுபிடித்து கொன்று விடுவேன் என்று கூறியுள்ளது என்று பொய்யாக தந்திரமாக கூறி நடித்து இன்னொரு நரியை விரட்டியது முன்பு இருந்த அந்த நரி. பிறகு யார் தொல்லையும் இல்லாமல் வயிறு புடைக்க அசைவ உணவை சாப்பிட்டுவிட்டு நரி மரத்தடியில் உறங்கி ஓய்வெடுக்க சென்றது. வானில் நிறைய கழுகு கூட்டம் பறந்து வந்து கொண்டிருந்தது. அந்த யானை இறந்த இடத்தில் அசைவ உணவைக் கண்டு உண்பதற்காக கழுகு கூட்டம் தரையிறங்கியது. அசைவ உணவை கொத்தி கொத்தி தின்றுவிட்டும் கால்களிலும் அசைவ உணவை தூக்கி கொண்டும் கழுகு கூட்டம் வேகமாக தொலைவாக பறந்து சென்று விட்டது. தூங்கி எழுந்த நரி பசிக்கிறது என்று எண்ணி இறந்த யானை கிடக்கும் இடத்தை வந்து பார்த்தது. சிறிதளவு உணவே காணப்பட்டது. நரி வியப்பில் யாரோ இங்கு வந்து இருந்த நிறைய உணவுகளை தின்றுவிட்டு சென்றுள்ளனர் என்று அறிந்து கொண்டது. இரண்டு மூன்று நாட்களுக்கு உணவு தேடும் கவலை இல்லை என்று நினைத்தேன். இப்போது ஏமாந்து போய்விட்டேன் என்று வருத்தப்பட்டது நரி. நரிக்கு உணவு போதவில்லை, பசி வாட்டியது. அப்போதுதான் நரி நாம் சிலரை ஏமாற்றினால் நம்மை ஏமாற்ற சிலர் இருப்பார்கள் என்று உணர்ந்தது. கெடுவான் கேடு நினைப்பான். எனவே யாரும் யாரையும் ஏமாற்றி வாழ வேண்டாம். முடிவுற்றது. சரிங்களா?
இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.